பெற்றோர்கள், குழந்தைகள் என்ற பெற்றோர்கள் எழுதி கொண்டு போய் இதை பற்றி கேளுங்கோ. இது கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் இதை கவலையினமாக நீங்கள் போடவில்லை என்றால் மெனாங்கோகோக் பே ஏ ஆ சே டபிள்யூ இக்ராக் ஏர்எஸ்ஆ என்கிற சமூக உதவி பணத்தில் வாழுகிற மக்களுக்கு ஒரு மாற்றம் வந்திருக்குது. அது என்ன மாதிரி என்றால், இதுவரை காலமும் ஏர்எஸ்ஆ பணத்தில் பெற்று வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் வந்து இந்த முதலாம் தேதியில் இருந்து அவர்களுடைய பெயர்கள் வந்து FRANCE திரவா என்று சொல்லப்படுகிற முந்தி பழைய பேர் போலம்புழுவாண்டு கேள்விப்பட்டிருப்பீங்கள், பிறகு இந்த புது பேராக மிக முக்கியமான மாற்றங்கள் பிரான்சில் இந்த முதலாம் தேதியிலே இருந்து ஏற்பட்டிருக்குது. அதில் நிறைய மாற்றங்கள், சட்ட ரீதியான மாற்றங்கள், தொழில் ரீதியான மாற்றங்கள், பொருளாதார ரீதியான மாற்றங்கள் இப்படி நிறைய வந்திருக்குது. இந்த ஓய்வூதியம், அதாவது இந்த பென்ஷன் பெறுகிற மக்களுக்கு, ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு மிகவும் ஒரு நல்ல செய்தியாக வந்திருக்குது. ரெண்டு புள்ளி ரெண்டு வீதம் அதிகரிக்கப்படுகிறது அவர்களுடைய அந்த பென்ஷன், அந்த ஓய்வூதிய பணம் இதுக்கு. மேலண்டா நான் ஒன்று ஆரம்பிக்காமல் உங்கள்கிட்ட கேட்கல. வணக்கம், இது Kisho TV, நான் கிஷோ.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு Kisho TV வாயிலாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நிறைய பேர் கேட்டிருந்த நீங்கள் கிட்டத்தட்ட நான்கு மாதங்களுக்கு மேலே கிஷோ டிவியில் எந்த வீடியோவும் வரவில்லை, என்ன காரணம் என்று என்ன காரணம் என்றால் எனக்கு ஒரு நான்கு மாதங்களுக்கு மேலே தேவைப்பட்டது. நான் புதிதாக இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியும் பிரெஞ்சு கிளாஸ் எல்லாம் படிப்பிச்சு கொண்டு இருந்த நான் இப்பொழுது ஆங்கிலமும் ஆரம்பித்திருக்கிறேன். ஆங்கில வகுப்புகள் சிறுவர்கள் பெரியோர்கள் எல்லோருக்குமான ஆங்கில வகுப்புகள் வந்து ஆன்லைனில் நடைபெறுகிறது. அப்போ அதுக்குரிய தயார்படுத்தல்கள் அது ஒரு பெரிய ஒரு விடயமாக நாங்கள் செய்கிறோம். அப்போ அந்த தயார்படுத்தலுக்காகத்தான் இந்த நாலு மாதங்கள் எனக்கு தேவைப்பட்டது. அந்த நாலு மாதங்களுக்குள்ளே இந்த ஆங்கில வகுப்புக்குரிய அனைத்து தயார்படுத்தல்களையும் நான் முழுமையாக செய்துவிட்டேன். இந்த மாதம், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தை மாதம் முதலாம் தேதியில இருந்து அனைவருக்குமான ஆங்கில வகுப்புகள் நடைபெறுகிறது. அது சம்பந்தமான விவரங்கள் நான் இனி அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். மேலும் இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், இதில் ஒரு போஸ்டர் ஒன்று வரும், அதுலேயும் தெளிவான தகவல்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் மேலதிக தகவலுக்கு இந்த தொலைபேசி இலக்கம் மூலம் என்னை தொடர்பு கொள்ள முடியும். Kisho TV வாயிலாக இந்த தை மாதத்தில் முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன் Kisho TV சார்பாக. அப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் தை மாதம் முதலாம் தேதி பல பேர் பல முடிவுகளை எடுப்பீங்கள். சில பேர் சொல்லுவீங்க நான் ஜிம்முக்கு போக போகிறேன், சில பேர் வண்டி குறைக்க போகிறேன், சில பேர் ஒரு நல்ல தொழிலை துவங்க போகிறேன், ஒரு நல்ல கல்வியை துவங்க போகிறேன், சில கெட்ட பழக்கங்களை நான் விட போகிறேன். ஏனென்றால் இவ்வளோ காலம் வந்தது இந்த மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்கிற தமிழ் மொழியில் சொல்கிற மாதிரி இப்படி நிறைய விடயங்களை நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்கள் இன்று. அப்போ நான் இன்று இந்த முதலாம் தேதி இப்போ நான் உங்களுக்கு சொன்னது மாதிரி இன்னும் ஒரு புதிய தொழிலை ஆரம்பிச்சிருக்கிறேன்.
ஆங்கில வகுப்புகள். அதே மாதிரி நீங்களும் என்ன புதிய தொழில் செய்ய போகிறீங்க, என்ன படிக்க போகிறீங்க, அல்லது என்ன நல்ல பழக்கத்தை ஆரம்பிக்க போகிறீங்க, அல்லது இதுவரையும் உங்கள்கிட்ட இருந்த என்ன கெட்ட பழக்கங்களை இன்றைக்கு தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முதலாம் தேதியிலிருந்து கைவிடுவதற்கு நீங்கள் முடிவெடுத்திருக்கிறீர்கள் என்று இவைகள் எல்லாத்தையும் நீங்கள் அப்படி ஏதாவது முடிவெடுத்திருந்தால், செய்கிறதுக்கு திட்டமிட்டிருந்தால் நிச்சயமாக இந்த வீடியோவுக்கு கீழே கொமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவித்து விடுங்கோ. அது மற்ற மக்களுக்கும் ஒரு உந்து சக்தியாக இருக்கும், எனக்கும் பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏனென்றால் நான் ஒன்று ஆரம்பிக்காமல் உங்கள்கிட்ட கேட்கல, நான் இப்போ ஒன்று ஆரம்பிச்சிட்டேன் புதிய தொழில், அதே மாதிரி உங்கள்கிட்ட இருந்தும் எதிர்பார்க்கிறேன். கொமெண்ட்ஸில் தெரிவித்து விடுங்க. அப்போ நீங்கள் என்ன நல்ல விஷயங்களை ஆரம்பித்தாலும், என்ன கெட்ட விஷயங்களை இந்த ஆண்டில் முதலாம் மாதத்தில் நீங்கள் கைவிட்டாலும் எல்லாவற்றுக்கும் எல்லாம் நல்லபடியாக நடப்பதற்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் Kisho TV சார்பாக. அப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வளவு மாதிரி உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வருடத்தின் முதலாம் தேதியிலேயும் முதல் மாதத்திலேயும் எல்லா நாடுகள்லேயும் வந்து சட்டங்கள் மாறும், நடைமுறைகள் மாறும், நிறைய விடயங்கள் மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி மிக முக்கியமான மாற்றங்கள் பிரான்சில் இந்த முதலாம் தேதியிலே இருந்து ஏற்பட்டிருக்குது. அதில் நிறைய மாற்றங்கள், சட்ட ரீதியான மாற்றங்கள், தொழில் ரீதியான மாற்றங்கள், பொருளாதார ரீதியான மாற்றங்கள் இப்படி நிறைய வந்திருக்குது. அதில் ஒரு குறிப்பிட்ட சில மாற்றங்களை மட்டும் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஏனென்றால் எல்லாத்தையும் பார்த்தோம்னா வீடியோனுடைய நீளம் கூடிடும். இனி வளவு மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும், இனி தாமதங்கள் ஒன்றும் ஏற்படாது. அப்போ இனி அடுத்தடுத்த வீடியோக்களில் மிக முக்கியமான மாற்றங்களை பார்ப்போம். அப்போ நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் சில குறிப்பிட்ட மாற்றங்களை மட்டும் பிரான்சில் இன்றிலிருந்து நடைமுறைக்கு வரப்போன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். மிக முக்கியமான மாற்றமெல்லாம் சொல்ல போகிறோம். இந்த வீடியோவை முடியும் வரையும் பாருங்க. வழமையாக என்னுடைய Kisho TV சேனலில் நான் நிறைய சமூகம் சார்ந்த, France சார்ந்த செய்திகள், பொதுவான விடயங்கள் எல்லாம் நிறைய வீடியோக்கள் நான் வெளியிட்டேன். நான் நிறைய மக்கள் எல்லாரும் பார்த்த நீங்கள் அதை பார்த்து பயனடைஞ்ச நீங்கள். இனியும் தொடர்ந்து கிஷோ டிவியுடன் இணைந்திருங்கள். இனியும் மிக மிக முக்கியமான செய்திகள், பொதுவான விடயங்கள், பொதுமக்களுக்கு பயனுள்ள விடயங்கள் எல்லாம் வரும். அதை விட இன்னும் ஒரு விஷயம், கிஷோ பிரெஞ்சு என்று சொல்லி இன்னும் ஒரு யூடியூப் சேனல் நான் வச்சிருக்கிறேன். அந்த லிங்க் நான் கீழே போட்டு விட்றேன். அந்த சேனலில் வந்து நூற்றுக்கு மேற்பட்ட இலவச பிரெஞ்சு பாடங்கள் நான் படிப்பித்து எல்லாருக்கும் வெளியிட்டிருக்கிறேன். மிக தெளிவான விளக்கங்களுடன் நீங்கள் அந்த பாடங்களை போய் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். எல்லாமே இலவசமான பிரெஞ்சு பாடங்கள். சரி, நாங்கள் இனி விடயத்துக்குள்ளே போவோம். முதலாவது மாற்றமாக பார்த்தீங்களே ஆனால் இந்த ஓய்வூதியம், அதாவது இந்த பென்ஷன் பெறுகிற மக்களுக்கு, ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு மிகவும் ஒரு நல்ல செய்தியாக வந்திருக்குது. ரெண்டு புள்ளி ரெண்டு வீதம் அதிகரிக்கப்படுகிறது அவர்களுடைய அந்த பென்ஷன், அந்த ஓய்வூதிய பணம். காரணம் என்னென்னா, தற்போதைய பிரான்சின் பொருளாதார சூழல் வந்து கொஞ்சம் பணவீக்கம் வந்து அதிகரித்துள்ளது. அப்போ அதை ஈடுகட்டுறதுக்காக பென்ஷன் எடுக்கிற மக்களுக்கு, ஓய்வூதியம் பெறுகிற மக்களுக்கு ரெண்டு புள்ளி ரெண்டு வீதத்தால் அவர்களுடைய அந்த பென்ஷன் கொடுப்பனவு அதிகரிக்கப்படுகிறது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, அந்த அலகேசியம் ஃபேமிலிகளால் வழங்கப்படுகிற ஏர்எஸ்ஆ என்கிற சமூக உதவி பணத்தில் வாழுகிற மக்களுக்கு ஒரு மாற்றம் வந்திருக்குது. அது என்ன மாதிரி என்றால், இதுவரை காலமும் ஏரசா பணத்தில் பெற்று வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் வந்து இந்த முதலாம் தேதியில் இருந்து அவர்களுடைய பெயர்கள் வந்து France திரவா என்று சொல்லப்படுகிற முந்தி பழைய பேர் போலம்புழுவாண்டு கேள்விப்பட்டிருப்பீங்கள், பிறகு இந்த புது பேராக France திரவா என்று மாற்றப்பட்டது. அதில் வந்து இவர்கள் பதியப்படுவார்கள். இவர்களுடைய விருப்பம் எல்லாம் அங்கே கேட்கப்படாது, கட்டாயம் எல்லாரும் அந்த நிறுவனத்தில் பதிவு செய்யப்படுவார்கள். பிறகு அந்த நிறுவனம் என்ன செய்யும் என்றால், இந்த ஏரசா உதவி பெறுகிற ஒவ்வொரு நபரும் வாராந்தம், அதாவது ஒரு கிழமையில் பதினஞ்சிலிருந்து இருபது மணி நேரங்கள் France திரவாயால் கொடுக்கப்படுகிற ஃபோமேசியம், அதாவது ஃபோமேசியோண்டா தொழில் பயிற்சி அல்லது ஸ்டாஜ், அதாவது இந்த வேலைக்கான பயிற்சிகள் அல்லது மொழி படிக்க வேண்டிய சூழல் வந்தால் கண்டிப்பாக மொழி தெரியாத மக்கள் மொழி படிக்க வேண்டும், டிப்ளோம் இல்லாதவர்கள். அப்போ இதுகள் எல்லாம் வந்து கட்டாயமாக இந்த ஏஆர்எஸ்ஆ உதவித்தொகையில் வாழ்கிற மக்களுக்கு வந்து இனி நடைமுறைப்படுத்தப்படும். கட்டாயமாக இந்த ஏரசா உதவி பெறுகிற மக்கள் வந்து France திரவாயோட ஒரு ஒப்பந்தம், ஒரு கொந்திரா வந்து நிச்சயமாக போடப்பட வேண்டும். அதாவது போடப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்குது முதலாம் தேதியிலிருந்து. அதுக்கு பிறகு அந்த கொந்திரா, அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் நிச்சயமாக அவர்கள் வாராந்தம் பதினஞ்சிலிருந்து இருபது மணி நேரங்கள் இப்போ நான் சொல்லப்பட்ட விடயங்களில் தங்களை ஈடுபடுத்த வேண்டும். இல்லை என்றால் அந்த கொடுப்பனவு வந்து படிப்படியாக குறைக்கப்பட்டு இறுதியில் முற்றிலுமாக நிறுத்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த ஏரசா கொடுப்பனவு. அடுத்தது மூன்றாவது புதிய மாற்றமாக பார்த்தீங்களே ஆனால், இந்த முதலாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தை மாதம் முதலாம் தேதியில இருந்து குழந்தைகளுக்கான ஒரு தடுப்பூசி வந்து கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த தடுப்பூசியின் பேர் வந்து இப்போ நான் உங்களுக்கு இதில் ஸ்க்ரீனில் வரும், அதை பாருங்கோ. அதை நீங்கள் கண்டிப்பாக இந்த டாக்டர்கிட்ட உங்களுடைய குடும்ப நல, அதாவது உங்களுடைய மெடிசான் த்ரெத்தம், உங்களோட குடும்ப வைத்தியர் அல்லது உங்களோட பெடியாத்திரர், குழந்தை பிள்ளை வைத்தியர்கிட்ட உங்களுக்கு சொல்ல தெரியாட்டி இப்போ நான் இதில் காட்டுற மாதிரி பெற்றோர்கள், குழந்தைகள் என்ற பெற்றோர்கள் எழுதி கொண்டு போய் இதை பற்றி கேளுங்கோ. இது கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் இதை கவலையினமாக நீங்கள் போடவில்லை என்றால் நாளைக்கு எதிர்காலத்தில் உங்களோட பிள்ளைக்கு கிருமி தொற்றுகள், வைரஸ் தொற்றுகளால் எதுவும் பிரச்சனை வந்தால் அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பாக வேண்டி வரும். அப்போ கட்டாயம் இந்த பெயரை வந்து எழுதி கொண்டு போய் நீங்கள் உங்களுடைய வைத்தியர்கிட்ட கேளுங்கோ. இந்த தடுப்பூசி கட்டாயம் போடப்பட வேண்டும் என்று பிரான்சினுடைய உயர் சுகாதார ஆணையம் வந்து பரிந்துரை செய்திருக்கு. அதால தான் இது வந்து இந்த வருஷம் முதலாம் தேதியில இருந்து கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தடுப்பூசியின் பேர், அதாவது இது வந்து எதுக்கான தடுப்பூசி என்று சொன்னால், இப்போ இந்த பேரை நீங்கள் பார்க்குற மாதிரி பாருங்கோ. இந்த தடுப்பூசியானது மெனாங்கோகோக் பே ஏ ஆ சே டபிள்யூ இக்ராக். இது எதுக்கான தடுப்பூசி என்றால் மெனாங்கோகோக் பே ஏ ஆ சே டபிள்யூ இக்ராக் என்று இப்போ நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும் பார்ப்பீங்க. இந்த நோய்க்கான, இந்த வைரஸுக்கான, இந்த தொற்றுக்கான தடுப்பூசியை தான் சொல்லப்படுகிறது. அப்போ கட்டாயம் நீங்கள் உங்களுடைய வைத்தியருடன் தொடர்பு கொண்டு இந்த ஊசியை போடுவது நல்லது. அப்போ நீங்கள் அப்டேட்டாக இல்லாமல் பிள்ளைகளுக்கு ஊசி போடாமல் விட்டால் நாளைக்கு எதிர்காலத்தில் அடுத்தடுத்த மாதங்கள், அடுத்தடுத்த வருஷங்கள் ஏதாவது பிரச்சனை வந்தால் உங்களையும் ஒரு கேள்வி வரும், நீங்கள் ஏன் இந்த சட்டம் மாறிட்டு ஏன் நீங்கள் போடவில்லை என்று. அப்போ ஆகவே இது கண்டிப்பாக சின்ன பிள்ளைகள் வச்சுக்கிறார்களுக்கு நிச்சயம் தெரியப்படுத்துங்கள். ஏனென்றால் டாக்டர்மார் வந்து சொன்னாங்க உங்களோட பிள்ளைக்கு நான் ஊசி போட்டுட்டு கேட்க மாட்டாங்க. பெற்றோர்கள் நீங்கள் தான், அதாவது உங்களோட உங்களோட பிள்ளைகளை நீங்கள் தான் கவனம் செலுத்தணும். அப்போ சின்ன குழந்தைகள் உள்ளாக்கள் இப்போ அது பிரான்சில் சன நெருக்கடியால் பல தொற்று நோய்கள் அதிகரித்து கொண்டு வருது. நிச்சயமாக இதை உங்களுடைய வைத்தியருடன் கலந்து ஆலோசியுங்கள். இந்த பெயரை நான் சொன்ன மாதிரி எழுதி கொண்டு போய் கேளுங்கோ, இது நாங்கள் போட வேணுமா கட்டாயம் என்று சொல்லப்பட்டிருக்கு, என்ன மாதிரி என்று ஆலோசனை பெறுங்கள். மறந்து விடாதீர்கள், குழந்தை பிள்ளைகளுடைய விடயம். நாலாவதாக பார்த்தீங்களே ஆனால் பாஸ் நவிகோ என்று சொல்லப்படுகிற இந்த போக்குவரத்து பயண அட்டைகளுடைய விலை வந்து மீண்டும் அதிகரிக்கப்படுகிறது. மாதாந்த சந்தா வந்து மீண்டும் அதிகரிக்கப்படுகிறது. அப்போ இது என்ன மாதிரி மாற்றம் என்றால், இதுவரைக்கும் நீங்கள் வருடாந்த அதாவது அனுவல் பாஸ் நவிகோ வச்சுக்கிறார்கள் வந்து இதுவரைக்கும் மாதத்துக்கு வந்து நீங்கள் கட்டின காசு வந்து எண்பத்தி ஆறு யூரோ நாற்பது சதங்கள். ஆனால் இனி இந்த முதலாம் தேதியில் இருந்து இன்னும் சில யூரோக்கள் அதிகரிக்கப்பட்டு இனி நீங்கள் செலுத்த வேண்டிய மாத தொகை வந்து எண்பத்தி எட்டு யூரோக்கள் எண்பது சதமாக அதிகரிக்கப்படுது இந்த முதலாம் தேதியிலே இருந்து. இனி அஞ்சாவது மாற்றம் என்னென்னு பார்த்தீங்களே ஆனால் மெடிசா ஜெனரலிஸ்ட் என்று சொல்லப்படுகிற இந்த பொது வைத்தியரிடம் நீங்கள் கன்சல்டேஷன் அதாவது நீங்கள் பார்க்குற போகிறதுக்குரிய விலை வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு. அது என்ன மாதிரி என்றால் இது இந்த தை மாதம் முதலாம் தேதியிலிருந்து இந்த விலை அதிகரிப்பு வேற இல்லை, கொஞ்சம் வேலைக்கு ஆரம்பிச்சிடுது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலே இருந்து இந்த மாற்றம் ஆரம்பிச்சிட்டது. இதுவரைக்கும் நீங்கள் வைத்தியருக்கு கட்ட வேண்டிய கட்டணம் வந்து உங்களுடைய கன்சல்டேஷன் அதாவது நீங்கள் வைத்தியரை போய் பார்ப்பதற்காக கொடுத்த பணம் வந்து இருபத்தி ஆறு யூரோக்கள் ஐம்பது சதம். ஆனால் இனி கடந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து மாறிட்டது எப்படின்னா முப்பது யூரோக்களாக அதிகரிக்கப்பட்டு விட்டது. ஒரு பொது வைத்தியர் அதாவது மெடிசன் ஜெனரலிஸ்ட்டை போய் பார்ப்பதற்கு முப்பது யூரோக்களாக அந்த கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த பொது வைத்தியர்கிட்ட வந்து காட்டுறதுக்கு மட்டும் விலை கூட இல்லை, மெடிசன் ஸ்பெஷலிஸ்ட் என்று சொல்லப்படுகிற விசேட மருத்துவ நிபுணர்கள், இப்போ ஒரு இதய நிபுணர், தோல் வைத்திய நிபுணர், இது மாதிரியான விசேட வைத்திய நிபுணர்கள்ட்ட போய் காட்டுவதற்கும் இதுவரைக்கும் இருந்த விலை வந்து அதாவது இந்த கன்சல்டேஷனுக்கு கொடுக்குற அந்த பணம் வந்து ஐம்பத்தி ஆறு யூரோக்கள் ஐம்பது சதங்களாக இருந்தது. இனி பொதுமக்களாகிய நீங்கள் கொடுக்க வேண்டிய பணம் வந்து அறுபது யூரோக்களாக உயர்வடைகிறது. இனி ஆறாவது மாற்றமை வந்து பார்த்தீங்களே ஆனால் ஏரோஆர் அதாவது ஆர்இஆர் என்று சொல்லப்படுகிற ட்ரெயின் டிக்கெட்டின் விலையும் அத்துடன் மெட்ரோ அதாவது நிலக்கீழே அதாவது நிலத்தில் ஓடுகிற நிலத்துக்கு கீழே ஓடுகிற சிறிய ட்ரெயின் மெட்ரோன்ற டிக்கெட்டின் விலையும் வந்து ரெண்டு யூரோ ஐம்பது சதங்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதோட பஸ்ஸுக்கும் டிராமுக்குமான டிக்கெட் விலை வந்து ரெண்டு யூரோக்களாக இருக்கிறது. ஆர்இஆருக்கு மெட்ரோக்கும் உரிய டிக்கெட்டின் அதாவது நவிகோ இல்லாத டிக்கெட்டுகளின் விலை வந்து ரெண்டு ஐம்பதாகவும் பஸ்ஸுக்கும் டிராமுக்கும் வந்து ரெண்டு யூரோக்களாகவும் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது இந்த புதிய ஆண்டில். அடுத்ததாக இந்த வீடியோ என்ற இறுதியான மாற்றமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிகரெட் பாக்கெட்டுகளின் விலை வந்து அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதம் முதலாம் தேதியில இருந்து பன்னிரெண்டு யூரோக்கள் ஐம்பது சதங்கள் வரை சிகரெட்டின் விலைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது வந்து பிராண்டுகளுக்கு ஏற்ற மாதிரி அதாவது அந்த சிகரெட்டின் மார்க்குகளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. சரி, இனி இந்த வீடியோன்ற இறுதி பகுதிக்கு நாங்கள் வந்துட்டோம். இனி அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தை மாதத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், FRANCE இல் இப்போ அண்மையில் தான் அரசாங்கம் கூட மாறி புதிய பிரதமரெல்லாம் வந்தவர். இந்த தை மாதத்தில் இன்னும் இந்த குடியேறிகள் சம்பந்தப்பட்டது, வேலை சம்பந்தப்பட்டது, விசா சம்பந்தப்பட்ட விடயங்கள் எல்லாம் இனி மாற்றங்கள் வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது நல்ல மாற்றமோ அல்லது எதிர்மறையான மாற்றமோ என்னென்று தெரியாது. நிச்சயமாக இனி மாற்றங்கள் வரும் புதிய ஆண்டில். அது சம்பந்தமான உடனுக்குடன் தகவல்கள் உங்களுக்கு முந்தி மாதிரி நிச்சயமாக நான் வழங்குவேன். அதுவரை கிஷோ டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.